Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது உயர்நிலை பிராணாயாமத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். யார் யாருக்கெல்லாம் குண்டலினியை விழிப்படைய வைக்கணும் அப்படின்னா இந்த பிராணாயாமத்தை செய்யணும். அது மட்டும் இல்லாம வெறும் குண்டலினிக்கு மட்டுமல்ல, உடல் ரீதியா மூளை சுத்தப்படணும். டாக்ஸின், நம்மளோட பிரெயினில் இருக்கக்கூடிய டாக்ஸினை சுத்தப்படுத்தும். குடல்ல இருக்கக்கூடிய பூச்சை அழிக்கும். நம்ம உடம்புல காற்றினால் ஏற்படக்கூடிய 4 கஷ்டங்கள் நம்ம உடம்புல இருக்கு. கீழ்வாதம், இந்த ரொமோட்டிசம், அப்புறம் மூக்கு வீக்கம், உடம்புல வீக்கம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் நிறையா, ரொமோட்டிசம், ரெனேட்டிஸ், நியூரோக்ளியா, அது மாதிரி நிறைய இருக்குது. பாத வெடிப்பு, இது மாதிரி பிளவுகள் வெடிப்பு, இது மாதிரி நிறைய இருக்குது. புழுக்கள், வெட்டு புழுக்கள், இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் நாம் தவிர்க்கலாம், இது வராது. ஸோ எந்த ஏஜில் இருக்கவங்க இதை பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பெண்களுக்கு குழந்தை பெற்று எடுத்தவங்க யார் வேணாலும் இதை பண்ணலாம். ப்ளஸ் அந்த ஏஜில் இருக்கவங்க யார் வேணாலும் பண்ணலாம். ஒரு 25, 20 நல்லது. ஆண்கள் ஒரு 20க்கு மேலே தாராளமாக செய்யலாம். ஸோ இதுக்கு பேர் என்ன அப்படின்னா சூரிய பேதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூரிய பேதத்தை பற்றி சான்ஸ்கிரிட்ல ஒரு வார்த்தையாகவே இருக்குது. என்னன்னா, கும்பக சூரிய பேதஸ்து ஐர மிருத்ய வீணகசக போதய குண்டலினி சக்திம் தேகங்னிக்சம் விவர்த்தயத் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, எப்படி இந்த பயிற்சியை நம்ம செய்யலாம் அப்படின்னா, இது ரொம்ப அற்புதமான ஒரு pranayama. இதை செய்து பார்த்தீங்கன்னா டாக்ஸின் பிரெயினில் நிறைய மனசு ரீதியாக நிறைய டாக்ஸின்ஸ், நிறைய பேருக்கு எண்ணங்கள் ஓவராக ஓடிட்டே இருக்கும். நிறைய எதுக்கு ஓடுதுன்னு தெரியாது. நெகட்டிவ் தாட்ஸு, பாசிட்டிவ் தாட்ஸு ரெண்டும் அல்ல அல்ல மோதிக்கிட்டு சண்டை போட்டுட்ருக்கோம் சில பேருக்கு. ஸோ நீங்கள்லாம் இதை பண்ணலாம், ரொம்ப அற்புதமாக இருக்கும். முதல்ல பத்மாசனத்தில் அமரணும். ஸோ பத்மாசனத்தில் அமர்றதுக்கு முன்னாடி, இந்த பயிற்சி செய்கிறதுக்கு முன்னாடி முதல்ல வார்ம் அப் பண்ணிடணும். அதுக்கு பிறகு சூரிய நமஸ்காரம் செய்துட்டு உங்களுக்கு தெரிந்த ஆசனங்களை செய்துட்டு அதுக்கு பிறகு இதை செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனை நீங்கள் உணரலாம். ஸோ ஏஜ்டு பர்சன் எடுத்த உடனே நான் என்னால் ஆசனம் இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம உடம்புல கை கால்களை இப்போ சூரிய நமஸ்காரம் பண்ணுறது கஷ்டமாக இருந்தால் வார்ம் அப் பண்ணிவிடுங்க. வார்ம் அப்னா என்னென்னா உடம்புல இருக்கக்கூடிய 9 மூட்டுகளுக்கான எக்ஸசைஸ். இது ஒன்றும் இல்லை, நீங்கள் கூகுளில் போனாலே நிறையா, யூடியூப்பில் போனால் எல்லாரும் வீடியோ போட்டிருப்பாங்க இதெல்லாம். ஸோ அதை பார்த்துட்டு உடம்புல, அதாவது ஷோல்டரு, நம்முடைய ஆம்பிட் அண்ட் எல்போ, நெக்கு, அப்புறம் வந்து ஹிப்பு, அப்புறம் நீ அண்ட் ஆங்கிள் எல்லா இடத்துலையும் ஃபுல்லாகவே காலில் இது வரைக்கும் ஃபுல்லாக 9 அந்த கார்னர் போன்லலாம் நீங்கள் வந்து ஃப்ளெக்சிபிளாக கை காலை நல்லா விசிறி விசிறி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் pranayama பண்ணலாம். ஏஜ்டு பர்சன் மீதி பேர்லாம் அதுக்கு ஒழுக்கம் கிரமமாக நம்ம வந்து அதெல்லாம் செஞ்சுட்டு செய்தால் நல்லது, முழு பலனை நம்ம உணரலாம். சரி, எப்படி பண்ணணும் அப்படின்னா, பத்மாசனமோ அல்லது சித்தாசனமோ ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்து கண்களை மூடிக்கணும். நல்லா பொறுமையாக கண்ணை மூடும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூடக்கூடாது. அதுக்குன்னு ஒரு அழகு இருக்குது இந்த மாதிரி யோகத்துக்குன்னு. இந்த யோகம் பண்ணுறவங்க தியானம் பண்ணுறவங்க கண்ணை மூடா டபான்னு கண்ணை மூடிப்பாங்க. அது மாதிரிலாம் பண்ணாமல் கண்ணை திறந்து வச்சுருக்கணும். பொறுமையாக மூடணும், ஃபாஸ்ட்டாக மூடக்கூடாது. பொறுமையாக அது மூடும்போது மூடி மூடி திறந்து திறந்து அப்படியே காமாக மூடணும். அதாவது மூடுறது நம்ம ஒருத்தவங்க பார்க்குறாங்கன்னா கண்ணு மூடுறதுக்கு இவ்வளோ பொறுமையாக மூடுறாங்க அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி பொறுமையாக ஸ்லோவாக, எவ்வளோ ஸ்லோ முடியுமோ அவ்வளோ ஸ்லோவாக கண்ணு மூடணும். மூடிக்கிட்டு இடது நாசி துவாரத்தை அந்த அந்த பக்கம் வலது சிறு விரலில் நம்ம என்ன பண்ணணும்னா மோதிர விரல்லையும் மூடணும். அதாவது ரெண்டுமே இடது நாசி துவாரத்தையும் வலதும் ரெண்டுத்தையும் சிறு விரலால் மோதிர விரலில் மூடணும். அதுக்கு பிறகு வலது நாசி துவாரம் வழியாக மெதுவாக காற்றை நம்ம மூச்சு காற்றை இழுப்போம். எல்லாருக்கும் ஈஸி தான். ஆனால் இதை சூரிய பேதத்தில் அப்படி இழுக்காமல் சத்தமே வரக்கூடாது. இப்போ மூச்சு காற்று இழுக்கும் போது எப்படி வரும் அப்படின்னா ஒரு சத்தம் வரும். ஒரு சத்தம் நம்ம இழுக்கும் போது ஃபாஸ்ட்டாக வரும். அந்த சத்தம் வரவே கூடாது, சத்தமே கேட்கக்கூடாது. மூச்சு இழுக்கும் போது சுத்தமாக சத்தம் இல்லாமல் அந்த சத்தம் உங்களால் உணரவே முடியாத அளவுக்கு, ஆனால் ஃபுல் மூச்சை இழுக்கணும். உங்களால் எவ்வளோ முடியுமோ, அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு இல்லாமல் ரொம்ப ஈஸியாக எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு மூச்சை நல்லா இழுத்து பிறகு வலது நாசி துவாரத்தில் வலது கட்டை விரலை வச்சு நம்ம மூடிடணும். நம்முடைய முகம் அந்த தாடை அந்த பகுதி என்ன பண்ணும், மார்பு கிட்ட நல்லா கீழ்ப்பக்கம் தாடையை அழுத்தி சுவாசத்தை அப்படியே தொண்டை பகுதியோட அழுத்தணும். கீழே அழுத்துனீங்கன்னா அப்படியே சுவாசத்தை அழுத்தி அந்த இடத்துல நிறுத்திடணும். இது பேர் என்ன, ஜலதர பந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல என்ன பண்ணணும், நாம் மூச்சை அப்படியே நிறுத்தி வைக்கணும். அதுவும் ரொம்ப எப்படி நிற்க வைக்கணும்னா ரொம்ப அழுத்திலாம் வைக்கக்கூடாது, சாதாரணமாக. ஏன்னா கும்பகம் பண்ணுறோம், அதனால் ரொம்ப அதிகமாக பண்ணக்கூடாது, சாதாரணமாக பொறுமையாக பண்ணணும். எவ்வளோ முடியுமோ பண்ணுங்கள், ரொம்ப டைம்லாம் கிடையாது, எவ்வளோ முடியுமோ பண்ணால் போதும். ஸோ இதை பண்ணும்போது வேர்வை வெளி வரும். இந்த ஒரு பந்தத்தை நீங்கள் செய்யும் போது ஒரு டைம் வச்சுக்கணும். வேர்வை வர்ற வரைக்கும் டைம், அப்புறம் மறுபடியும் ரிலீஸ் பண்ணணும். எப்படி ரிலீஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். அது வர நாம் கஷ்டமாக தான் இருக்கும் அந்த வேர்வை வரைக்கும் ஆரம்பத்தில். அப்புறம் நாள் பட நாள் பட உங்களுக்கு ஈஸியாகிடும். அதுக்கு பிறகு அந்த கும்பத்துடைய காலத்துடைய அளவை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தணும். மூச்சை அடக்கிறத அதிகமாக கொஞ்ச நாள் பட நாள் பட அதிகப்படுத்தணும். இது பேர் தான் என்னென்னா சூரிய பேதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு இந்த pranayama இந்த விஷயங்களில் உயர் நிலையான ஒரு பயிற்சின்னு சொல்கிறாங்க. இது பேர் ஸ்நானம், உயர்ந்த ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஸ்நானம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜலதரந்த அந்த பந்தத்தை தளர்த்தி நம்ம மூச்சு எப்படி விடணும்னா, வலது நாசி துவாரத்தை விரலால் மூடிக்கொண்டு இடது நாசி துவாரம் வழியாக சப்தம் இல்லாமல் மூச்சை பொறுமையாக வெளியிடணும். இதுக்கு பேர் தான் சூரிய பேத கும்பம். இதை நாம் எத்தனை தடவை செய்யலாம்? இப்போ நான் சொன்னது ஒரு சுத்து. இது எத்தனை தடவை செய்யலாம்னா, ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பண்ணுறீங்கன்னா ஒரு 15 தடவை செய்யுங்க. அது எப்படி பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஒரு 8 தடவை செய்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 8 தடவை, அதாவது 16 தடவை, 15 16 தடவை நீங்கள் செய்தால் போதும். 8 8ஆக பிரிச்சுக்குங்க. அப்படின்னா 7 7ஆக பிரிச்சுக்கலாம். ஆரம்பத்தில் 8 பெட்டர் என்னை பொறுத்த வரைக்கும். 8 8 16 முதல் இது எத்தனை நாள் செய்யணும்னா 16 தடவை செய்து முடிச்சிடணும். முடிச்சுட்டு நீங்கள் விட்டுடலாம். அப்புறம் இதை வந்து அதுக்கப்புறம் மறுநாள் இன்க்ரீஸ் பண்ணணும். ஒரு மறுநாள் உடனே இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வாரம் கழிச்சு இன்க்ரீஸ் பண்ணணும். எத்தனை அப்படின்னா 16 20ஆக மாற்றணும். அப்படியே நாள் பட நாள் பட கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிக்கிட்டே போயிட்டே இருக்கணும். இதை பண்ணுறதுக்கு எல்லை அப்படின்னு சொல்கிறது 108 வரைக்கும், மேக்ஸிமம் 108, அவ்வளோதான். அதுக்கு மேலே நீங்கள் பண்ணாதீங்க, அதுக்கு மேலே பண்ண முடியாது, கஷ்டமாக இருக்கும். போதும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறது தான் நம்ம உடம்புக்கு நல்லது. அதனால் ஏஜ்டு பர்சன் இதை பண்ணுறீங்கன்னா ரொம்ப முடிஞ்ச அளவு மனசை வந்து ரொம்ப காமாக வச்சுக்கிட்டு அந்த மூச்சை அடக்கும் போது தாடையை கீழ்ப்பக்கமாக வைக்கும் போது பொறுமையாக செய்யணும், அவ்வளோதான். இதை நம்ம செய்யும்போது அற்புதமான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நானும் இதை பண்ணியிருக்கேன். அற்புதமான எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்படும். இதை பண்ணும்போது நமக்கு என்ன ஏற்படும்னா, நல்லா படிப்போம், படிக்கிறது ஞாபக சக்தியெல்லாம் நல்லாயிருக்கும். மூளை தேவையில்லாமல் இந்த அதுவே வேலை செஞ்சுக்காது, ஓடிக்கிட்டே ஏதாவது எண்ணங்கள். சில பேருக்குலாம் ஏன் எண்ணங்கள் வருதுன்னே தெரியாது. இதெல்லாம் நான் திங்கே பண்ணல, இதுதான் இப்படி தான் வருதுன்னே எனக்கு தெரியல அப்படிலாம் திங்க் பண்ணுவாங்க. அதெல்லாம் வரவே வராது. எப்பவுமே மைண்ட் ரொம்ப காமாக இருக்கும். நீங்களும் ஹார்ட் ஒர்க் நல்லா பண்ணலாம், நல்லா ஸ்மார்ட் ஒர்க் பண்ணலாம், நல்லா பண்ணலாம். ஸோ ஆரோக்கியமாக இருக்கலாம். இதை நீங்கள் தொடர்ந்து செய்தீங்கன்னா எலும்பு மூட்டு சம்மந்தப்பட்டது, வாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். இது மூலயமா அற்புதமான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ ஆரம்பத்தில் சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு யோகா ஆசிரியர்கிட்ட போய் கொஞ்சம் பக்கத்தில் இருந்து கற்றுக்கிட்டு இதை நீங்கள் பண்ணால் நல்லது. சில பேருக்கு எனக்கு வரல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா பெட்டர். அங்கே பக்கத்தில் இருப்பாங்க ஆட்கள், உங்கள் ஏரியாவில் யாராவது இருப்பாங்க, அவங்கக்கிட்ட சூரிய பேதம் அப்படின்னு போய் எடுத்தோடனே இந்த மாதிரி pranayama பண்ணுறேன்னு சொல்லாதீங்க. சூரிய பேதம் கேளுங்க. அவங்களுக்கு தெரிஞ்சால் கற்றுக்குங்க. இல்லைன்னா அவங்க வேறு ஏதாவது சொல்லுவாங்க. அப்படிலாம் பண்ணாமல் இதை எப்படி உட்கார்றது அந்த மாதிரி ரீதியாக யோகா ஆசனங்கள் ரீதியாக கற்றுக்குங்க, போதும். இதுதான் மெத்தட். இந்த மெத்தடை தொடர்ந்து செய்யுங்க. ஸோ இதை தொடர்ந்து செய்ய செய்ய அற்புதமான மாற்றங்கள் உடல் பெறும். வேர்வை வர்ற வரைக்கும் காத்திருக்கிறது நல்லது அந்த பந்தம். ஆனாலும் சில பேருக்கு அது சுவாசத்தை அடக்க முடியலன்னா விட்டுட்டு அடுத்த second half, third, fourth, fifth அப்படி போகும்போது வேர்வை வர ஆரம்பிக்கும். வேர்வை நல்லா வரும். ஸோ இந்த pranayama பண்ணும்போது முக்கியமான ஒரு கண்டிஷன், காலையில் பண்ணுறது நல்லது. வெறும் வயிற்றுல பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. முக்கியமாக வீட்டில் ஃபேன், ஏசி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடணும். வெட்ட வெளியில், அதாவது மொட்டை மாடி வெட்ட வெளியில் அப்படியே உட்காந்து இதை பண்ணக்கூடாது. வீட்டுக்குள்ளே மேலே கூரை இருக்கணும். அதில் ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அற்புதமான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இது மூலமாக மனசு ரொம்ப தெளிவாக இருக்கும். ஏன்னா இந்த யோகம், இந்த சூரிய பேதத்தில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் ஒன்றே ஒன்று தான், கும்பகம் பண்ணும்போது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். அதாவது உள்ளே வைக்கிறீங்கன்னா அது ரொம்ப சுகமாக இருக்கணும். அந்த மூச்சை அடக்குறீங்கன்னா நல்லா இருக்கணும், ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். மூச்சை உள்ளே வச்சிங்கன்னா அதை விடும்போது அழகாக ரொம்ப சுகமாக நிம்மதியாக வெளியிடணும். இதில் ஒரே ஒரு விஷயந்தான் சூரிய பேதத்தில் பொறுமை, ரொம்ப ரொம்ப பொறுமை. ஃபாஸ்ட்டாக பண்ணிங்கன்னா இது பேர் சூரிய பேதம் கிடையாது, அவ்வளோதான். நீங்கள் வந்து பண்ணுறது வீணாக போயிடும். அதனால் இது டைம் வந்து ரொம்ப நீண்டு போகும். மூச்சு இழுக்கும் போது ஸ்லோ, விடும்போதும் ஸ்லோ, எவ்வளோ முடியுமோ slow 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 slow. அதனால் பெரியவங்க தாராளமாக பண்ணலாம், ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ இதை வந்து நிறைய பேருக்கு நான் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த ப்ரெக்னென்ட் ஆன பிறகு முட்டி வலி சில பேருக்கு வரும், ஏஜ்டு பர்சன் முட்டி வலி வரும், கீழ்வாதம் நிறைய இந்த வீக்கம் சம்மந்தப்பட்ட வியாதி நிறைய சில பேருக்குலாம் இருக்கும். அவங்க எல்லாருக்கும் நான் சூரிய பேதத்தை தான் நான் சொல்லுவேன், இதை பண்ணி பாருங்கள், ஸோ அற்புதமாக வேலை செய்யும், ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லுவேன், சொல்லி கொடுத்துருவேன். அவங்களாம் ட்ரை பண்ணுவாங்க வீட்டில். ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தா கொஞ்சம் நாள் பட நாள் பட வீக்கெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். தானாக நிறைய சேஞ்சஸ் கிரியேட் ஆகிடும். இப்போ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நிறைய உடம்பு ரீதியாக நிறைய டாக்ஸின் அதிகமாகிடுச்சுன்னா வயிற்றுல பூச்சிகள்லாம் வந்துடும் குடலில். அது பூச்சி வந்துச்சுன்னா சரியாக பசிக்காது நம்ம உடம்புல, நிறைய ஒரு மாதிரியாக இருக்கும் உடம்பு, ரொம்ப டிஸ்டர்பன்ஸாகவே இருக்கும் நமக்கு. ஸோ அப்போல்லாம் வந்து என்ன ஏற்படும்னா, இதை நீங்கள் செய்தீங்கன்னா பூச்செல்லாம் சீக்கிரமாக இறந்துடும், வயிற்றுக்குள்ளேயே இறந்துடும், வெளியே சீக்கிரமாக வெளியே வந்துடும், வயிற்றுக்குள்ளே தங்காது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான சூரிய பேத யோகத்தை மறக்காமல் செய்ய முயற்சி பண்ணுங்கள். மிக்க நன்றி. அடுத்த பகுதியில் வேறு ஒரு பிராணாயாமத்தை எப்படி பண்ணலாம் அப்படின்ற ஒரு முறையை நம்ம ஈஸியான பிராணாயாமங்கள் என்னென்ன பிராணாயாமங்கள் இருக்கோ அதெல்லாம் ஒவ்வொரு பகுதியாக நம்ம பார்க்க ஆரம்பிக்க போகிறோம். என்னோடய பிளேலிஸ்ட்டில் பிராணாயாமான் இருக்கும், நீங்கள் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் கூட. அண்டு மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ உங்களுக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும், உங்களால் பார்க்க முடியும். Thank you very much. ஏன்னா வீடியோ உங்களுக்காக தான் நான் போடுறேன், அது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு தெரியும். நன்றி.